பெண்கள் இன்னைக்கு நீங்க இந்த பிள்ளைங்க தைரியமா போய் பள்ளிக்கூடத்துக்கு போய் பெண் பிள்ளைங்க பள்ளிக்கூடத்துல போய் படிச்சுட்டு திரும்பி தைரியமா வீட்டுக்கு வர முடியுதா பெண் பிள்ளைகள் கல்லூரி போய் படிச்சுட்டு தைரியமா வீட்டுக்கு வர முடியுதா இல்ல பெண் பிள்ளைகள் வேலைக்கு போயிட்டு திருப்பி தைரியமா வீட்டுக்கு வர முடியுதா பத்திரமா வர முடியுதா இல்ல போற இடத்துலயும் பிரச்சனை அங்க இருக்கிற இடத்துலயும் பிரச்சனை வர இடத்திலயும் பிரச்சனை குடிச்சுட்டு கஞ்சா அடிச்சுக்கிட்டு அங்க இருக்கிற பெண்களை கிண்டல் அடிச்சு கையை புடிச்சு இழுத்துட்டு கொண்டு போய் கொண்டு சின்ன சின்ன குழந்தைங்களை கடத்திட்டு போயிட்டு இருக்காங்க படுபாவை மனித மிருகங்கள் மனித மிருகங்கள் கேட்டா போதையில இருக்கிறேன் அரசு கொடுத்த டாஸ்மார்க் அது பத்தாது கஞ்சா காக்கேன் ஹரோயின் அபின் என்னென்ன அமெரிக்காவில் என்னென்ன போதை பொருள் கிடைக்குது எல்லாத்தையும் இங்க தமிழ்நாட்டுல கிராமத்துல கிடைக்குது தேடுகட்ட ஆட்சியா யாரே காரணம் முதலமைச்சர் ஸ்டாலின் தான் இதுக்கு முழு பொறுப்பு எடுக்கணும் முழு காரணம் ஸ்டாலின் அவர்கள் அவர் தான் இந்த நாடு மட்டும் இல்ல காவல்துறை வேண்டிக் கொண்டிருக்கிறது தான் நான் சொல்றேன் பெண்களே தாய்மார்களே தப்பி தவறி நீங்க மறுபடியும் திமுகவை தயவு செய்து கொண்டு வராதீர்கள் தயவு செய்து கொண்டு வராதிங்க கொண்டு வந்தீங்கன்னா உங்க பிள்ளைகள் பேர பிள்ளைகளை மறந்து நான் ஒரு மருத்துவனா நான் சொல்றேன் ஒரு டாக்டரா நான் சொல்றேன் முன்னாள் மத்திய சுகாதாரத்துறை அமைச்சரான சொல்றேன் ஏன்னா நான் பாத்துட்டேன் நிறைய இடத்துல நான் பார்த்துட்டேன் என்ன நடக்குதுன்னு பார்த்தேன் எனக்கு பயம் அதாவது நான் எனக்கு அப்படியே அதிர்ச்சியில இருக்கிறேன் நான் அமைச்சரா இருந்த இடத்துல இந்தியாவிலே அதிக போதை பொருள் பயன்படுத்துகின்ற மாநிலம் பஞ்சாப் அங்க பாகிஸ்தான்ல இருந்து வரும் ஆப்கானிஸ்தான்ல இருந்து அந்த போதைப் பொருட்கள்லாம் அங்க பஞ்சாப் தான் பார்டர்ல இருக்கு எல்லையில இருக்கு அங்க வரும் அங்க இருக்கிற பிள்ளைகள் இளைஞர்கள் எல்லாமே போட்டு அங்க ஊசி போடுவான் பவுடர் போடுவான் என்னென்னமோ போட்டு மாத்திரையே போடுவான் போதே மாத்திர ஆனால் இன்னைக்கு பஞ்சாபை மிஞ்சி கொண்டிருக்கிறது தமிழ்நாடு அந்த பயத்துல தான் நான் சொல்றேன் உங்ககிட்ட தமிழ்நாட்டு மக்களே தயவு செய்து திமுகவை மீண்டும் கொண்டு வராதீங்க கொண்டு வந்தா நாசமாயிடு கலைஞர் மூன்று தலைமுறையில் நாசப்படுத்தினார் ஸ்டாலின் அவருடைய தந்தை கலைஞர் அவர்கள் கலைஞர் அவர்கள் முதல் முதலாக தமிழ்நாட்டு முதலமைச்சராக அறுபத்தி வந்தார் அண்ணா அவர்கள் அறுபத்தி திமுக ஆட்சி பிடிச்சி அறுபத்தி ஏழு அண்ணாவர்கள் இரண்டு காலம் ஆண்டார் அந்த இரண்டு ஆண்டு காலம் அண்ணாவர்கள் ஆண்ட நேரத்தில் அதிகாரிகள் அண்ணாவிடம் சொன்னார்கள் ஐயா தமிழ்நாட்டில் பொருளாதாரம் இல்ல நிதி பத்தல எப்படியாவது இந்த சாரா கடை திறந்தீங்கன்னா நிறைய நிதி வரும் அண்ணா கிட்ட சொன்னாங்களா அதிகாரிகள் உடனே அண்ணாவுக்கு கோபம் வந்துடுச்சு என்ன நீ பேசறா பேசுற நிச்சயமா நான் கொண்டு வர மாட்டேன் அப்படின்னு அண்ணா உறுதியா இருந்தார் அதாவது மதுவால் வருகின்ற வருமானம் கையில் வெண்ணையை போன்றது என்று அண்ணா அவர்கள் சொன்னார் உறுதியா இருந்தார் அண்ணா அறுபத்தி ஒன்பதுல இறந்த பிறகு கலைஞர் வந்தார் ஆட்சிக்கு வந்தார் வந்தவுடன் முதல் வேலை என்ன பண்ணார் கலைஞர் கடைய தரையா தாரா கடைய தரையா அன்னைக்கு திறந்ததுதான் மூன்று தலைமுறைகளா இன்னைக்கு நாசப்படுத்தி விட்டார் மூன்று தலைமுறைகள் உங்க தாத்தா உங்க அப்பா உங்க பிள்ளைங்க மூன்று தலைமுறை இப்போ ஸ்டாலின் ஒரு படி மேலே போய் ஒரு பக்கம் நீங்க குடிங்க இன்னொரு பக்கம் போதை பொருள் கஞ்சா மட்டும் இல்ல கஞ்சா விட மோசம் அந்த ஹெராயின் காக்கேன் பவுடர் எல்லாம் ஊசி கஞ்சா ஸ்டாம்ப் கஞ்சா எண்ணெய் கஞ்சா சாக்லேட் நான் போ கஞ்சா போதை சாக்லேட் போதை சாக்லேட் போதை எண்ணெய் என்னென்னமோ வித்துட்டு இருக்கிறான் தமிழ்நாட்டில் அது யாரு விற்கிறான அதையும் யாரு திமுக தான் விற்கிறான்

இவன் பல சினிமா எடுத்திருக்கிறான் சினிமானா அவங்களுக்கு தெரியும் யாரு சினிமா துறையில இன்னைக்கு ஆதிக்கும் எந்த கம்பெனி ஆதிக்கும் யார் கம்பெனி ஆதிக்கும் திமுக திமுகனா யாரு அது முதல் குடும்பம் திமுக உள்ள முதல் குடும்பம் சினிமா ஆதிக்கும் இவங்களை விட்டா இவங்க சினிமா தியேட்டர்ல யாரும் கொடுக்க மாட்டாங்க இவங்க ரிலீஸ் பண்ணாதான் சினிமா தேட்டர் கிடைக்கும் வேற எந்த படம் எவ்வளவு பேர் படத்தை வச்சிருக்கிறாங்க இருக்கிறது வருஷத்துக்கு இருக்கிறது ஐம்பத்தி ரெண்டு வாரம் தான் எடுக்கிறது கஷ்டப்பட்டு கடனை வாங்கி எடுக்கிறாங்க ஐம்பத்தி ரெண்டு வாரத்துல இந்த கிறிஸ்துமஸ் பொங்கல் தீபாவளி அதெல்லாம் போயிடுச்சுன்னா அப்புறம் பெரிய பட்ஜெட் எல்லாம் அப்புறம் இருக்கிறது ஒரு முப்பது வாரம் தான் இருக்கும் சரி அது உள்ள நான் வேண்டாம்